வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் எல்லா பரக்கத்துகளையும் செய்வானாக. எப்படி இருக்கீங்க? மாஷா அல்லாஹ். முஹம்மது சுலைமான் எப்படி இருக்கீங்க? ஃபர்ஹா ஃபாத்திமா, முஹம்மது யஹ்யா எப்படி இருக்கீங்க? எங்கே நேற்று உங்களை காணோம்? சஃபா அஃபான் பாரக்கல்லாஹு ஃபீக்கும். தாஹா அப்துல்லா பாரக்கல்லாஹு ஃபீக்கும், எப்படி இருக்கீங்க? பண்ருட்டி பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மாஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் பரக்கச் செய்வானாக. நாம் இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபீதஹுல்லா அவங்களுடைய அல் அஸ்மா உல் ஹுஸ்னா புத்தகத்தில் அல்லாஹ்வுடைய மிக அழகான பெயர்களில் நாம் இன்னைக்கு படிக்க போகிற ரெண்டு பெயர் நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நான்கு அல் வலி அல் மௌலா. அல் வலி என்று சொன்னால் பாதுகாவலன், அதாவது அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாக்கிறான். ஆகவே அல்லாஹ்வுடைய பெயர்களில் அவருடைய பண்புகளில் அவன் பாதுகாக்கிறவன்கிறதுனால அல் வலி அப்படிங்கிற ஒரு பெயர். இன்னொரு பெயர் அல் மௌலா. அல் மௌலா அதிபதி, நம்முடைய தலைவன் அப்படின்னு பல அர்த்தம் இருக்குது. ஆகவே அல் வலி அல் மௌலா அப்படிங்கிற ரெண்டு பெயரை பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு இப்போ படிக்க போகிறோம். ஷேக் அவர்கள் எழுதுறாங்க, இவை குர்ஆனின் பல வசனங்களில் இடம்பெற்றுள்ள பெயர்களாகும். அல்லாஹ்வுடைய குர்ஆனில் நிறைய ஆயத்துகளில் அல்லாஹ் தஆலா அல் வலி அல் மௌலா அப்படிங்கிற அந்த ரெண்டு பெயர்களையும் நமக்கு சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் கூறுகிறான், அமித்தஹது மின் தூனிஹி அவ்லியா ஃபல்லாஹு ஹுவல் வலியு வஹுவ யுஹ்யில் மௌதா வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அவனை விட்டு விட்டு, யார? அல்லாஹுவை. அவனை விடுத்து, அல்லாஹுவை விடுத்து வேறு பாதுகாவலர்களை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டார்களா? அதாவது வேறு வழிகளை தங்களுக்கு பாதுகாக்கிற, தங்களை பாதுகாக்கிறவங்க, தங்களை காப்பாற்றுறவங்க அப்படின்னு ஏற்படுத்தி கொண்டார்களா? அல்லாஹுவை பாதுகாவலன். அல்லாஹ் சொல்றான், ஃபல்லாஹு ஹுவல் வலியு, அல்லாஹ் தான், அவன்தான் பாதுகாவலன். அவனே இறந்தவர்களை உயிர் தெழச் செய்கின்றான். அவன்தான் மரணத்தை கொடுக்கிறான், மரணமானவர்களை உயிர் கொடுத்து எழுப்பவும் செய்கிறான். அவன் எல்லாவற்றின் மீதும் பேராற்றல் உடையவன். வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் எல்லா விஷயங்களிலும் அவன்தான் பெரிய சக்தி உள்ளவன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இது நாற்பத்தி ரெண்டாவது சூறாவுடைய ஒன்பதாவது ஆயத்து. இந்த ஆயத்துல ஹுவல் வலி, அல்லாஹுவே அவன்தான் அல் வலி அப்படிங்கிற பெயர் சொல்லப்பட்டிருக்கா இல்லையா? அடுத்தது வஅதஸிமு பில்லாஹி ஹுவ மௌலாக்கும் ஃபநிஅமல் மௌலா வ நிஅமன் நஸீர். அல்லாஹ்வை உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வை, அவனுடைய சட்டங்களை, அவனுடைய தீனை, அவன் அனுப்பிய நபியின் பாதையை அல்லாஹ் தஆலா உறுதியாக பற்றி பிடித்து கொள்ளுங்கள்னு சொல்கிறான். ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சுக்குங்க. அவனே உங்கள் அதிபதி. ஹுவ மௌலாக்கும், அவன்தான் உங்களுடைய மௌலா. மௌலா உங்களுடைய அதிபதி, உங்களுடைய உங்களை ஆட்சி செய்யக்கூடிய மிகப்பெரிய ராஜா. அவன்தான் உங்கள் மீது அதிகாரம் உள்ளவன். ஃபநிஅமல் மௌலா, அவன்தான் மிகச்சிறந்த அதிபதி. அவன் அல்லாஹ்வை விட மிகச்சிறந்த அதிபதி மௌலா யாருமே இல்லை. வேறு யாரையும் நம்ம மௌலாவா எடுத்துக்கொள்ளக்கூடாது. அல்லாஹ் தான் உண்மையான மௌலா. வநிஅமன் நசீர், உதவி புரிவதில், அதாவது நமக்கு ஹெல்ப் செய்யறதுல அவன்தான் மிகச்சிறந்தவன். உதவி புரிவதிலும் அவன்தான் மிகச்சிறந்தவன் என்று அல்லாஹு தாலா சூரா அல் ஹஜ் இருபத்தி ரெண்டாவது சூறாவுடைய எழுபத்தி எட்டாவது ஆயத்துல குறிப்பிடுறான், சொல்றான். அப்ப இந்த ஆயத்துல ஹுவ மௌலாக்கும், அவன்தான் உங்களுடைய மௌலா அப்படின்னு சொல்லியிருக்கான். அதாவது உங்களுடைய அதிபதி அப்படின்னு சொல்லியிருக்கான். அடுத்தது இன்னொரு ஆயத்தை ஷேக் நமக்கு இங்கே குறிப்பிடுறாங்க. பலில்லாஹு மௌலாக்கும் வஹுவ ஹைருன் நாசிரீன். மாறாக அல்லாஹ் தான் உங்களுக்கு உதவி புரிவனாக இருக்கின்றான், அவனே உதவி செய்பவரில் மிகச் சிறந்தவனாக இருக்கின்றான். அதாவது அவன்தான் உங்களுடைய அதிபதியாக உங்களை ஆட்சி செய்பவனாக இருக்கிறான், அவன்தான் உதவி செய்பவர்களில் மிகச்சிறந்தவனாக இருக்கின்றான் அப்படின்னு அல்லாஹ் தாலா இங்கேயும் மௌலாக்கும் உங்களுடைய மௌலா என்று நம்மை நோக்கி சொல்றான். இது சூரா ஆல் இம்ரான் மூணாவது சூறாவுடைய நூற்றி ஐம்பதாவது ஆயா. இப்போ நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் எழுதுறாங்க, அல்லாஹ் அளிக்கும் பாதுகாப்பு உதவி ரெண்டு வகையானது. அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பை கொடுக்கறது, நம்மை காப்பாற்றுறானே, அந்த பாதுகாப்பும் உதவியும் அது ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று அனைவருக்கும் பொதுவானது. ஞாபகம் வரும் உங்களுக்கு, நேற்று நாம அல் ஹஃபீஸ் அல் ஹாஃபிஸ் இந்த ரெண்டு பெயர்கள் படித்தோம்ல, அல்லாஹ் பாதுகாப்பவன்கிற அர்த்தத்தில் உள்ள அல்லாஹ்வுடைய பண்புகள் உள்ள ரெண்டு பெயர்கள், அதுலேயும் இது எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, இங்கேயும் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அல்லாஹ் அளிக்கூடிய பாதுகாப்பு உதவி, இங்கே உதவியும் சேர்த்து சொல்கிறாங்க. சரியா? ரெண்டுமே ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று அனைவருக்கும் பொதுவானது, ஜென்ரலாக எல்லாருக்கும். அவன் பிரபஞ்சத்தில் உள்ள படைப்புகள் அனைத்திற்கும் பாதுகாவல் அளிக்கிறான். இந்த யூனிவர்ஸ் பிரபஞ்சம், அதாவது அல்லாஹ் படைச்சிருக்கிற எல்லா படைப்புகளும், இந்த படைப்புகளில் அல்லாஹ் படைச்சிருக்க அத்தனைக்கும் அவனே பாதுகாப்பு கொடுக்கிறான். சரியா? உதவி செய்கிறான். அந்த படைப்புகளுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுத்து உதவுகிறான், ஹெல்ப் பண்றான். அப்ப இது பொதுவானது. அவனது நாட்டமின்றி எதுவும் நிகழாது. அவன் விரும்பினாதான் நடக்கும். அதாவது அவன் தான் நடத்தணும். அவன் நினைக்காம, அவன் நாடாம, அவருடைய இராதா, இராதான என்ன? அவருடைய நாட்டம். அந்த இராதா இல்லாம எதுவும் நிகழாது. எந்த சம்பவமும் இந்த உலகத்தில் நடக்காது, எதுவும் அசையாது. இவ்வகையான பாதுகாப்பு, அதாவது இந்த டைப்ல இருக்கக்கூடிய அல்லாஹ் கொடுக்கக்கூடிய செக்யூரிட்டி பாதுகாப்புங்கிறது நம்பிக்கையாளர், நிராகரிப்பாளர், நல்லவர், கெட்டவர் என அனைவருக்கும் பொதுவானது. அதாவது இதுல முஸ்லீம் நான் முஸ்லீம் வித்தியாசம் அல்லாஹ் பார்க்கறது இல்லை. நல்லவன் கெட்டவன் வித்தியாசம் கூட பார்க்கறது இல்லை. ஒருத்தன் நல்லவனா இருக்கான், இன்னொருத்தன் கெட்டவன் மோசமானவனா இருப்பான், அவனையும் அல்லாஹ் பாதுகாப்பான். காஃபிரையும் அல்லாஹ் பாதுகாப்பான். முஃமின் நம்பிக்கையாளர்னா யாரு? அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர். அப்போ ஒரு முஃமினையும் அல்லாஹ் பாதுகாப்பான், ஒரு காஃபிரையும் பாதுகாப்பான், ஒரு நல்லவனையும் பாதுகாப்பான், கெட்டவனையும் பாதுகாப்பான். அவங்களுக்கு உதவிகள் செய்வான். அதான் நல்லவனுக்கு உதவி செய்வான், அதே போல் கெட்டவனுக்கு சில உதவிகள் அல்லாஹ் செய்துக்கிட்டே இருப்பான். இந்த உலகத்தில் அவனுக்கு கொடுக்குற உணவு, வசதி எல்லாமே அல்லாஹ் கொடுக்குற உதவி தானே. அப்போ இந்த மாதிரி அல்லாஹ் தஆலா பொதுவாக எல்லாருக்குமே கொடுப்பான். இது பொதுவான பாதுகாப்பு. இது முதல் வகை அல்லாஹ் கூறுகிறான். இதுக்கு என்ன ஆதாரம் பாருங்க. அல்லாஹ் தஆலா சொல்றான், சும்ம ருத்து இலல்லாஹி மௌலாஹுமுல் ஹக் அலா லஹுல் ஹுக்மு வஹுவ அஸ்ரஉல் ஹாசிபீன். அல்லாஹ் தஆலா சொல்றான், பின்னர் அனைவரும் தங்களின் உண்மையான அதிபதியாகிய அல்லாஹ்வின் பக்கமே கொண்டு வரப்படுவார்கள். எப்ப? இந்த உலகத்தில் நம்ம இறந்த பிறகு நம்ம எல்லாம் மையத்தாயிருவோமே, அந்த நேரத்துக்கு பிறகு எல்லாரும் அல்லாஹ்வுக்கு முன்னாடி உண்மையான அதிபதி ஹக்காக இருக்கக்கூடிய மௌலா. இங்கே அல்லாஹ் தஆலா பாருங்க, மௌலாஹுமுல் ஹக் அப்படின்னு சொல்றான். அதாவது உண்மையான சத்தியமான பொய்யான நிறைய மௌலாக்கள் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த உலகத்துல மௌலா மௌலான்னு, அதாவது அதிபதி ராஜாங்கிற மாதிரி நிறைய பேர் இந்த உலகத்துல இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பொய், உண்மையானவங்க இல்லை. உண்மையான மௌலாஹுமுல் ஹக், உண்மையான உங்களின் அதிபதி. அந்த அதிபதிக்கு முன்னாடி சும்மா ருத்து, நீங்கள் கொண்டு வரப்படுவீர்கள், இலல்லாஹி, அல்லாஹுவிடம் கொண்டு வரப்படுவீர்கள் அப்படின்னு சொல்றான். அறிந்து கொள்ளுங்கள், அலா லஹுல் ஹுக்ம், அவனுக்குத்தான் அதிகாரம் சொந்தமானது, அவனுக்கே அதிகாரம் உரியது. அதாவது ஆட்சி அதிகாரம், ஹுக்குமுனா ஆட்சி அதிகாரம். அப்போ ஆட்சி அதிகாரம்ங்கிறது அல்லாஹுடன் தான் இருக்கு. அவன் தான் உண்மையிலே சட்டங்கள் நமக்கு கொடுக்க தகுதியானவன். அவன் தான், ஏன்னா அவன் தான் இறைவன், அவன் தான் ரப், அவன் தான் இலாஹ். சரியா?
அவன் கணக்கு தீர்ப்பதில் விரைவானவன். வஹுவ அஸ்ரஉல் ஹாசிபீன், அதாவது விசாரணை செய்து கணக்கு தீர்க்கக்கூடிய, நாளைக்கு மறுமையில விசாரணை செய்வான்ல, அதுல அவன் விரைவானவன், அதாவது சரியா துல்லியமா சீக்கிரம் முடிச்சிருவான். அப்படிப்பட்டவன் தான் அல்லாஹ். அப்போ அல்லாஹ் தாலா இங்க அதாவது உங்களின் அதிபதி மௌலா உங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது எல்லாரையும் வச்சு சொல்றான். அப்ப இந்த பொதுவான உதவி பாதுகாப்பு அல்லாஹ் கொடுக்குறான் இல்லையா, அதுக்கு தான் இந்த ஆயத்தை ஆதாரம். இந்த ஆயத்தை சூரா அல் அன்ஆம் ஆறாவது சூறாவுடைய அறுபத்தி ரெண்டாவது ஆயத்துல அல்லாஹ் தாலா சொல்றான். அப்ப இந்த ஆயத்தை ஆதாரமாக வச்சு தான் நம்முடைய ஷேக் சொல்றாங்க, முதல் அதாவது அல்லாஹ் கொடுக்குற பாதுகாப்பு உதவி, அதாவது மௌலாவா அல்லாஹ் நமக்கு இருக்கிறாங்கிறது, அவன் எல்லாத்துக்கும் பொதுவாக மௌலாவா இருக்கிறான், எல்லாருக்குமே அதிபதி, எல்லாருக்குமே அல்லாஹ் தாலா உதவிகளை செய்துக்கிட்டு இருக்கிறான், பாதுகாப்பு கொடுக்குறான். மற்றொன்று இன்னொன்று என்ன, அவனது நேசர்களுக்கு மட்டுமே உரித்தானது. நேற்று படித்தோம் இல்லையா, அல்லாஹ்வையே வணங்கக்கூடிய அவனை ஈமான் கொண்டிருக்கக்கூடிய அவுலியா. அவுலியானா யாரு? யார் உண்மையிலே அல்லாஹ்வுக்கு பயந்து அல்லாஹ்வுக்கு பிடித்த மாதிரி நடந்து தக்வாவோடு இந்த உலகத்தில் வாழ்கிறாங்களோ, தௌஹீதோடு இருக்கிறாங்களோ, சுன்னாவை பற்றி பிடிக்கிறோ, அவங்க தான் உண்மையாக அல்லாஹ்வுடைய வலி, அதாவது அல்லாஹ்வுடைய அவுலியா. அவுலியானா வலியுடைய பன்மை, வலினா நேசன் அப்படின்னு அர்த்தம். நம்மை சொல்லும் போது நேசன்னு சொல்லுவோம், அல்லாஹ்வை சொல்லும் போது பாதுகாக்கிறவன்னு சொல்லுவோம். ஆனால் ரெண்டுத்துக்கும் அந்த ஒரு வார்த்தை தான். வலினா அதுக்கு எல்லா அர்த்தமும் இருக்குது, நேசன்கிற அர்த்தமும் இருக்குது, பாதுகாக்கின்றவன் அர்த்தமும் இருக்குது. அப்போ அல்லாஹ் தன்னுடைய நேசர்களுக்கு, தன்னுடைய அவுலியாக்களுக்கு, அவுலியானா நாம எல்லாரும் அல்லாஹ்வுக்கு அவுலியாவாக தான் ஆகணும்னு முயற்சி செய்துகிட்டே இருக்கணும். ஏன்னா அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்கணும், தக்வாவோடு இருக்கணும், முஃமினா இருக்கணும், நல்ல முஃமினா இருக்கணும், தௌஹீதுல தெளிவாக இருக்கணும், ஷிர்கை விட்டு தூரமாக இருக்கணும், சுன்னாவை பற்றி பிடிக்கணும், பிதஅத்தான எல்லாத்தையும் விட்டுறணும், பிதஅத்துவாதிகளையும் விட்டுறணும். அவங்க தான் நேசர்கள் அல்லாஹ்வுக்கு. இப்படிப்பட்டவங்களுக்கு கொடுக்கிற பாதுகாப்பு உதவி இருக்குல்ல, அது ஸ்பெஷல், அது இன்னொரு கேட்டகரி. அது வந்து காஃபிர்களுக்கு அல்லாஹ் கொடுக்க மாட்டான், சரியா? யார் அல்லாஹ்வை வணங்கி அவனுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அல்லாஹ் கொடுப்பான். அவன் நம்பிக்கை கொண்ட தன்னை அஞ்சி வாழும் அடியார்களுக்கு பாதுகாப்பளிக்கிறான், உதவி செய்கிறான். இப்போ சொன்னேன்ல, யாரெல்லாம் அவனை ஈமான் கொண்டாங்களோ அவனுக்கு அஞ்சி, அதாவது அவனுக்கு பயந்து அவன் தடுத்த ஹராமான விஷயங்களை விட்டு விலகி வாழ்கிறார்களோ அப்படிப்பட்ட அடியார்கள், அப்படிப்பட்ட தன்னுடைய முஸ்லிமான மக்கள், அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறான், உதவி செய்கிறான். இத்தகையவர்களுக்கு அல்லாஹ் அளிக்கும் பாதுகாப்பு மற்றும் உதவியை குறித்து குர்ஆனிலும் நபிமொழிகளும் அதிகமாக காணப்படுகின்றன. நிறைய ஆதாரங்களை அல்லாஹ் தாலா இதுக்கு இறக்கியிருக்கிறான். குர்ஆன்ல நிறைய ஆயத்துகள் இருக்குது, ஹதீஸ்கள்ல ரசூலுல்லாஹ் நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய வார்த்தைகளை சொல்லியிருக்கிறாங்க. அது எல்லாமே ஆதாரம். எதுக்குன்னு கேட்டா, யாரெல்லாம் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அவனுக்கு அஞ்சி நடக்கிறாங்களோ அப்படிப்பட்ட அவுலியாக்கள், அப்படிப்பட்ட நல்லோர்களாக இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு அல்லாஹ் தாலா பாதுகாப்பை உதவியை நிச்சயமா செய்வான், கொடுப்பான் அப்படிங்கிறதுக்கு எந்த சந்தேகமும் இல்லைங்கிறதுக்கு ஆதாரங்கள் இருக்குது.
உண்மையான ஈமானும் இரையச்சமுமே இந்த பாதுகாப்பையும் உதவியும் பெற்றுத்தரும் என்று அல்லாஹ் குர்ஆனில் தெளிவுபடுத்துகிறான். ஆமா, தெளிவா ஆதாரங்கள் இருக்குது. யார் உண்மையான ஈமானோடு இருக்கிறாங்களோ, பொய்யான போலியான நயவஞ்சகமாக இல்லை, உண்மையான ஈமான். நயவஞ்சகம்னா நி நிஃபாக்கோடு, சும்மா வெளிப்படையில் தன்னை முஸ்லீம்னு சொல்லி வர ஒருத்தர், ஆனால் உண்மையாகவே இஸ்லாம் படி நடக்கணுங்கிற எண்ணம் இல்லாமல், இல்லை ஷைத்தானுடைய பாதையில் இருக்கிறது, அல்லது சுன்னா பேச்சுக்கு சுன்னாவை பின்பற்றுகிறேன், நபியை பின்பற்றுகிறேன்னு சொல்லுவார், ஆனால் பிதத்தான பாதைகள், பிதத்தான கொள்கைகள், பிதத்தான சிந்தனைகள், பிதத்வாதிகளோடு பழகி அவங்களுடைய சிந்தனைகளுக்கு தாக்கம் அடைஞ்சு இவங்கெல்லாம் உண்மையான அல்லாஹ்வுடைய வழி இல்லை, அல்லாஹ்வுடைய தக்வாவோடு இருக்கிறவங்க இல்லை. இவங்கெல்லாம் அல்லாஹ் கீழ்ப்படியாதவங்க, தன்னுடைய மன இச்சைப்படி நடக்கிறவங்க, வழிகட்டவர்கள். இவங்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த வாக்குறுதி கொடுக்க மாட்டான். உண்மையான ஈமான் யாரிடம் இருக்குதோ, தக்வா உண்மையா இருக்குதோ, அவங்களுக்கு தான் அல்லாஹ் பாதுகாப்பை கொடுப்பான், அவங்களுக்கு தான் உதவியையும் அல்லாஹ் தருவான். அதை குர்ஆன்ல தெளிவா சொல்லியிருக்கிறான் அப்படிங்கிறாங்க. அவன் கூறுகிறான், அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன் அல்லதீன ஆமனு வகானு யத்தகூன். சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆயத்துக்களில் ஒன்று இது. இந்த ஆயத்தை படிக்கும் போதெல்லாம் நமக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல அவுலியாவாக நம்ம ஆகணும்னு ஆசைப்படுவோம். அந்த மாதிரி நமக்கு ஆசை வரும். பாருங்க, அல அறிந்து கொள்ளுங்கள், நன்கு கவனியுங்கள். அதான் அலானா கேளுங்கள், கவனியுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். இன்ன அவுலியா அல்லாஹி, நிச்சயமாக அல்லாஹ்வுடைய நேசர்களுக்கு, அல்லாஹுவை நேசிக்கக்கூடிய உண்மையான நேசர்களுக்கு, லா ஹவுஃபுன் அலைஹிம், அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை, எந்தவித அச்சமும் இல்லை. வலாஹும் யஹ்ஸனூன், அவர்கள் கவலையும் படமாட்டார்கள். அவர்களுக்கு இந்த உலகத்தில் சரி மறுமையிலும் சரி, சரியா, அவர்களுடைய உள்ளத்துல ஈமானும் தக்குவாவும் முழுக்க நிறைஞ்சிருச்சு, ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்கன்னா அவங்க இந்த உலகத்துடைய பயமோ அல்ல மறுமையை பற்றி பயமோ அவர்களுக்கு நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் தாலா மறுமையில் அவங்களுக்கு அந்த பயம் இல்லாமல் ஆக்கிடுவான், பாதுகாப்பை கொடுத்துருவான். சரியா, கவலையை நீக்கிடுவான், அதாவது சொர்க்கம் போயிடுவாங்க. அந்த பயமோ கவலையோ இருக்காதுன்னா சொர்க்கத்துலேன்னு அர்த்தம். இந்த உலகத்துல இயல்புல நமக்கு சில பயம், கவலை இதெல்லாம் வரத்தான் செய்யும். இது இந்த உலகத்துடைய நீதி, இந்த உலகத்துல சோதனைகள்ல உள்ளது இது. அதாவது இந்த உலகத்துல யாரா அந்த நபிமார்களுக்கு கூட கவலைகள் இருந்துச்சு, பயம் இருந்துச்சு, அது எல்லாம் இருந்துச்சு. அதாவது தக்வா, அதாவது அவுலியாவா இருக்கிறவங்களுக்கு அச்சமும் இல்லை, என்னது கவலையும் இல்லை அப்படின்னா நபிமார்கள் கூட இருந்திருக்கு. அப்போ அவங்க அவுலியா இல்லையா? அவங்க அல்லாஹ்வுடைய அவுலியாக்கள், மிகச்சிறந்த இந்த பூமியிலே சிறந்த அவுலியாக்கள் அவங்க தான். அதாவது அல்லாஹ்வுடைய நேசர்கள்ல முதல் இடத்துல இருக்கிறவங்க நபிமார்கள் தான், உண்மையா இல்லையா? அந்த நபிமார்களுக்கு கூட இந்த உலகத்துல சில பயங்களை, சில சோதனைகளை, அதாவது கவலைகளை இந்த உலக வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள்னால அல்லாஹ் தஆலா கொடுத்தான், எதிரிகளால் அவங்களுக்கு கொடுத்தான்.
இதெல்லாமே இந்த உலகத்தில் இருக்கும். ஆனால் இந்த அச்சமும் இல்லை கவலையும் இல்லைங்கிறது மறுமையில். மறுமையிலன்னு என்ன? எங்க? சொர்க்கத்தில். சொர்க்கத்தில் தான் அவங்களுக்கு இது எதுவுமே இருக்காது. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் வரும் போகும் எல்லாம் இருக்கும். சரியா? அப்புறம் சொல்கிறான், சரி அவங்க எப்படிப்பட்டவங்க? அல்லதீன ஆமனு, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்னா அவர்கள் தான் அல்லாஹ்வை ஈமான் கொள்வார்கள். ஈமான் கொண்டு, அதாவது நம்பிக்கை கொண்டு, வக்கானு யத்தகூன், மேலும் அல்லாஹுக்கு தக்வாவுடன் நடப்பார்கள். அதாவது இறையச்சத்துடன் நடப்பார்கள், இறைவனை அஞ்சி நடப்பார்கள். அல்லாஹுக்கு அஞ்சி ஹலாலானதை செய்வாங்க, ஹராமானதை விட்டு விலகி கொள்வாங்க. ஹராமானதை செய்துகிட்டு இருக்கிறவன் தக்வாவுடைய இது இல்லை, தக்வா உள்ளவர் அல்ல. அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். நம்ம அப்படி இருந்தோம்னா நமக்கு அந்த இடத்துல தக்வா இல்லைன்னு அர்த்தம். அப்படியே ஒருத்தர் ஹராமானதை செய்தாரு செய்துட்டாரு அப்படின்னா உடனே அல்லாஹ்வுக்கு அஞ்சி அந்த தக்வாவோட தௌபா செய்து மீண்டும் அதை விட்டு விலகிடணும். ஓகே, அப்போ இங்கே அல்லாஹு தஆலா அவுலியானா யாருன்னு சொல்லும்போது இதுதான் தெளிவான விளக்கம். இன்னைக்கு அவுலியானா நிறைய அவங்க வந்து அற்புதங்கள் நடத்துவாங்க, அதை செய்வாங்க, அப்படி காற்றுல நட பறப்பாங்க, தண்ணியில் நடப்பாங்க. அவங்களா அவங்க வந்து மௌத்தா போயிட்டா கூட கபூரில் எல்லாம் அவங்களுக்கு தெரியும், அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம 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 என்ன செய்கிறோமோ கே பே கவனிக்கிறாங்க, நம்ம பேசுகிறத கேட்குறாங்க, நம்ம துவா கேட்டால் நமக்கா அவங்க அதெல்லாம் துவா கேட்டு அவங்க வந்து நமக்கு அருள் புரிவாங்க அப்படின்னு நம்புறாங்களா இல்லையா? இது பாத்தில், இது பொய், இது அசத்தியம், இது ஷிர்க்குக்கு வழிவகுக்கக்கூடியது. இது உண்மையிலே இந்த கொள்கை வந்து இஸ்லாமிய கொள்கை இல்லை, அல்லாஹ்வுடைய தீன் சொல்லி கொடுத்த கொள்கை இல்லை. அவுலியாக்கள்ங்கிற பெயரால இறந்தவர்களை அவங்க தர்கால அடங்கியிருக்கிறாங்க, அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு அவங்களை பற்றிய நம்பிக்கையை, அவங்க மேல உள்ள நேசத்தை வரம்பு மீறி கொண்டு போறது. நாம இறந்தவர்களாக இருக்கக்கூடிய முஸ்லீமானவங்களை நம்ம நேசிப்போம். அவங்க தௌஹீதில் இறந்துருக்கிறாங்கன்னா அவங்களுக்காக தௌபா செய்வோம், அவங்களுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்போம், அவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கணும்னு கேட்போம். அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி நல்லா நமக்கு ஆதாரப்பூர்வமாக தெரிஞ்சிருந்துச்சுன்னா அவங்களோட நல்ல விஷயங்கள் இருந்தால் அதை நம்ம எடுத்துக்குவோம், அவங்கள அதில் மதிப்போம், அவங்கள கண்ணியப்படுத்துவோம். ஆனால் அதை விட்டுட்டு அதை தாண்டி போகிறது எப்படின்னா அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய இபாதத்துக்கு அவங்களுக்கு செய்யறது. இன்னைக்கு என்ன செய்துட்டு இருக்காங்க? தர்காக்கள் அடங்கி இருக்கிறவங்களுக்கு அவுலியாக்கள் அவுலியாக்கள் சொல்லிட்டு செய்துட்டு இருக்கிறாங்களே, நவுது பில்லா, அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். எவ்வளோ பெரிய துல்ம், பெரிய அநீதி அது. என்ன அல்லாஹ்வுக்கு செய்கிற அநீதி, என்ன ஷிர்க் செய்கிறாங்க, பிதஅத்துகள் அங்கே செய்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த அவுலியாக்கள் உண்மையாகவே அவங்க இந்த உலகத்தில் அவுலியாக்களாக இருந்திருந்தாங்கன்னா அவங்க தௌஹீதுலையும் சுன்னாவிலையும் ஒரு உறுதியாக இருப்பாங்க. இன்னைக்கு இந்த மக்கள், இன்னைக்கு அறியாமை மக்கள் நிறைய பேர் தெரியாம தான் செய்கிறாங்க. அல்லாஹ் அவங்கள மன்னிக்கணும், நேர்வழி காட்டணும், நம்ம துவா செய்யணும். அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம எடுத்து சொல்லணும், அவங்களுக்கு தெளிவுபடுத்தணும், இது தப்பு, இது ஷிர்கான காரியம், இது பிதஅத்தான காரியம், நாம இந்த மாதிரி அவங்களுக்காக அல்லாஹ்ட்ட துவா செய்யறது செய்யலாம், அதுல தப்பு இல்லை. அது கூட தர்காவுக்கு போகக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி தர்கான்னு ஒரு இடத்துல வந்து தனியாக கபர்களை வச்சுட்டு அங்கே போகிறதுங்கிறது முதல்ல சுன்னாவுக்கு அல்லாஹ்வுடைய நபியுடைய வழிமுறைக்கு மாறான ஒரு காரியம். ஏன்னா இந்த மாதிரி கட்டடங்கள் எழுப்பி இப்படி தர்காக்கள் கட்டப்படவே இல்லை ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல, சஹாபாக்களுடைய காலத்துல. இது பின்னாடி அந்த தர்காக்கள், அந்த அந்த குறிப்பிட்ட கபர்கள் இருக்குது, அந்த கபர்களில் உள்ளவங்களுக்கு பிதத்தான காரியங்களும் ஷிர்கான காரியங்களும் செய்யறதுக்காக தான் இந்த மாதிரி கட்டடங்களை எழுப்பிட்டாங்க. நாம கபர்ஸ்தானத்துக்கு போகலாம். கபர்ஸ்தானம்னா என்ன? கபர்கள் அடங்கி இருக்கக்கூடிய முஸ்லீம்களுடைய பொது மையவாடி, பொதுவான இடம். அப்போ அங்கே எல்லாரையும் அடக்கம் பண்ணுவாங்க. அங்கே யாருக்கு தனியாக அங்கே வந்து தனி இந்த மாதிரி இன்னைக்கு தர்காக்கள் நடக்கிற மாதிரி பூஜைகள் நடக்காது. அப்போ அந்த மாதிரி இடங்களுக்கு போகிறோம். நம்ம கபரிஸ்தானுக்கு போய் நின்று அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீமாக அடங்கி இருக்கிறவங்களுக்காக துவா செய்வோம். சரியா, போனோடனே சலாம் சொல்லுவோம், அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபு குபூர் அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாமே தப்பு இல்லை. ஏன்னா இது சுன்னால இருக்குது. அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கீ அப்படிங்கிற கபரிஸ்தானத்துக்கு போவாங்க. புரியுதா? அப்போ அந்த கபர்ஸ்தானுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் மதீனாவில் இன்னைக்கும் அந்த பக்கை இருக்குது. அந்த பக்கிங்கிற கபர்ஸ்தானுக்கு போய் அங்கே இரு அடங்கி இருக்கக்கூடிய முஸ்லீமான மக்களுக்காக, சஹாபாக்களுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்வாங்க. ஆ அவங்களுக்கு இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சலாம் சொல்லுவாங்க. இது எல்லாமே நடக்கும். ஆனால் இதை தான் பின்பற்றணும். அதுக்கு நாம முஸ்லீமுடைய கபர்ஸ்தானங்கள் இருக்குது, அங்கே போகணும். ஆனால் தர்காக்கள் போகிறது பிதத்தான காரியம். போகிறது பிதத்தான, அதாவது அங்கே வந்து அங்கே அடங்கி இருக்கிற ஜியாரத் செய்ய போகிறேன் அப்படிங்கிறதே ஒரு பிதத்து தான். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஜியாரத்து முறையே ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் நமக்கு சொல்லப்படலை. சுன்னாவில் அதுக்கு ஆதாரமே இல்லை. போகிறது மட்டும் இல்லாமல் பிதத்தான காரியங்களை அங்கே செய்கிறது, அதை தாண்டி பிதத்தோட மோசமானது ஷிர்கான காரியங்களை செய்கிறது. அந்த கபறுகளில் வந்து அடங்கி இருக்கிறவங்கள்ட்ட துவா கேட்கறது, அவங்களோட நம்மளோட தேவை என்னவோ அதை முறையிடுறது, நம்மளோட கஷ்டத்தை சொல்கிறது, அவங்க த நம்மை காப்பாற்றுவாங்க நம்புறது, அவங்க கவனிக்கிறாங்க நம்புறது, அவங்க துவாவை நம்ம துவாவை கேட்குறாங்க நினைக்கிறது, இது எல்லாமே ஷிர்கான காரியங்களில் கொண்டு போய் நம்மை சேர்க்கக்கூடியது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்போ அவங்கள நாம வந்து அவங்க அவுலியாவா அடங்கியிருக்கிறவங்க இல்லையான்னு நமக்கு தெரியாது. அல்லாஹ் தான் அறிந்தவன். அவுலியாவா இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம், ஏன்னா நல்லவர்களாக இருந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு நிறைய கபர்களுடைய வரலாறுகளை சிலது கேட்டால் அவங்க அவுலியாவே இருந்திருக்க மாட்டாங்கன்னு தான் நம்ம நினைப்போம். ஏன்னு அந்த அளவுக்கு சில அதில் உண்மையர்களாக போயிருக்கலாம், அல்லாஹ் தான் மிக அறிஞ்சோம். ஆக அந்த ஆராய்ச்சி நமக்கு தேவைப்படாது. ஏன்னா அதை நினைச்ச அந் அந்த கல்வி வந்து நமக்கு மறுமைக்கு பயனளிக்க போகிறதில்லை. இல்முன் நாஃபி, அதாவது பயனுள்ள கல்வியில இதெல்லாம் வராது நமக்கு. புரியுதா? இதெல்லாம் நமக்கு நாளைக்கு மறுமையில வந்து சேரக்கூடிய அமல்கள்ல உள்ளது இல்லை. அப்போ அந்த ஆராய்ச்சி முடிஞ்சு போன கதை, அது நமக்கு அல்லாஹ் அறிந்தவன், நமக்கு தெரியல அப்படின்னு சொல்லி நாம இபாதத்து, தொழுகை, மற்ற க அல்லாஹ் நம்ம கட்டளையிட்டு இருக்கிற கடமைகள், சுன்னாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி இருக்கிற வழிமுறைகள் அதை அமல் செய்யணும். வீட்டில் உள்ள கடமைகள் பார்க்கணும், மக்களுக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை பார்க்கணும், அல்லாஹ்வை நெருங்குவதற்கு இல்மை தேடணும். இந்த அமல்கள்லாம் கவனம் செய்யணும். இப்போ பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ் நாம அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகளை படிக்கிறோம். இது நம்முடைய ஈமானை அதிகப்படுத்தும்.
அப்போ அல்லாஹ் அல் வலி அப்படின்னா நாம அல்லாஹ் நம்மை பாதுகாக்கிறான் நம்புகிறோம். அதே மாதிரி அல்லாஹ் தஆலா அல் மௌலா, அவன் நம்முடைய அதிபதி, அவன் தான் நம்முடைய ராஜா, மிகப்பெரிய ராஜா அப்படி நம்புகிறோம். இது அல்லாஹ்வுடைய பண்புகள் நம்ம நம்புகிறோம், அல்லாஹ்வுடைய தன்மைகள் நம்புகிறோம். அப்போ இந்த ஆயத்தில் சொல்லப்படுற அவுலியாவாக நாம இதையெல்லாம் நம்பி இதன்படி நடந்தாதான் ஆக முடியும். அப்போதான் நமக்கு நாளைக்கு மறுமையில் அச்சம் இருக்காது, கவலை இருக்காது, சொர்க்கம் போவோம். இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா அதுக்கு என்ன நிபந்தனை சொல்லியிருக்கிறான்? ஈமானோடு இருக்கணும், தக்வாவோடு இருக்கணும். அல்லதீன ஆமனு வக்கானு யத்தகூன், அவர்கள்தான் அல்லாஹுவை உண்மையாக ஈமான் கொண்டு சரியான அக்கீதால தௌஹீதில் இருந்தவங்க, ஷிர்கு செய்யாதவங்க. அவர்கள் தான் தக்வாவோடு இருந்தவங்க, சுன்னாவை பற்றி பிடிச்சு நடந்தவங்க. தக்வாவுக்கு வழி என்ன? சுன்னாவை பற்றி பிடிச்சா மட்டும்தான் அதுதான் தக்வா. எவன் ஒருத்தன் சுன்னாவை பற்றி பிடிக்கல பிதகத்தில் விழுகிறானோ, ஹலால் ஹராம பேணலே, அவன் தக்வா உள்ளவன் அல்ல. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாக்கணும். அந்த மாதிரி நம்ம தக்வா இல்லாதவர்களாக ஆகிவிடக்கூடாது. அப்போ இந்த ஆயத்து அல்லாஹ் தஆலா பத்தாவது சூறாவில் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு ரெண்டு ஆயத்துக்களில் நம்ம இதை படிக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நாம் அல்லாஹ்வுடைய பெயர்களில் ரெண்டு பெயர்கள் படித்தோம். அல் வலி, அல் மௌலா. அல் வலினா பாதுகாக்கக்கூடியவன், அல் மௌலா நம்முடைய அதிபதி அப்படிங்கிற அர்த்தம். அல்ஹம்துலில்லாஹ், வேறு யார் வந்தது? அபு முஆவியா, தியா, எப்படி இருக்கீங்க? முகமது ஷரீஃப், முகமது சுஃபியான், உம்ம ஹப்சா, வஃபீகா, ஃபர்ஹான் அஜி, ஐஃபாத், பாரக்கல்லாஹு ஃபீக்கும், ரஹ்மானியா, ஆதம் ரிஷாத், ஆசிம் ரிஃபாத், தாஜ் அனசியா, ஜுஹைனா, ஜாகியா, ஜஃப்னா, ஜாசியா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் பரக்கச் செய்வானாக. நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நாலு பெயர்களை பற்றி படிக்க போகிறோம். எஸ், ஃபோர் நேம்ஸ். நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தெட்டு. அல் அவ்வலு, அல் ஆஹிரு, அல் வாஹிரு, அப்புறம் என்ன? அல் பாத்தின். இன்ஷா அல்லாஹ் ஆதியானவன், அதான் முதலானவன், இறுதியானவன், வெளிப்படையானவன், மறைவானவன் அப்படிங்கிற அல்லாஹ்வுடைய நான்கு பெயர்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு படிப்போம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். வ ஆஹிரு தஅவா வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.